அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய ரமலான் மாதத்துல இருக்கோம். ரமலான் மாதத்துடைய இறுதியில் இருக்கக்கூடிய மகத்துவம் மிகுந்த இரவை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயத்துல அல்லாஹ் பேசுறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அன்ஃபிஷ் ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அல்லாஹ் என்ன பேசுறான் இங்க அப்படின்னா, மகத்துவம் மிகுந்த இந்த இரவுல இதை நாம் இறக்கி அருளோம். எதை? குர்ஆனை குறித்து அல்லாஹ் சொல்றான். மகத்துவம் மிகுந்த இரவு அப்படின்னா என்னன்னு உமக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அதுக்கு அடுத்து அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. இந்த இரவுல மலக்குமார்களும் மலக்குமார்களுடைய தலைவரும் ஜிப்ரீலும் இந்த உலகத்துக்கு வந்து வர்றாங்க. இது காலையில ஃபஜர் நேரம் வரைக்கும் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தனது திருமறையில வந்து சொல்றான். இந்த ரமலான் மாதத்துடைய இறுதி பத்து நாட்கள்ல ஒற்றைப்படை இரவுகள், அதாவது இப்ப நாளைக்கு இருபத்தி ஓராவது நோன்பு வைக்க போறோம்னா இன்னைக்கு நைட்டு, அப்புறம் இருபத்தி மூணாவது நோன்பு வைக்க போறோம்னா இருபத்தி மூணாவது நோன்புடைய நைட்டு, அப்புறம் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இந்த ஒற்றைப்படை இரவுகள், அதாவது இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இந்த இரவுகள்ல தான் இந்த மகத்துவம் மிகுந்த இரவு வந்து அஞ்சுல ஒரு ஒரு நைட்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிற செய்தியை வந்து அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அறிவிச்சான். பின்னாடி பின்னாடி வந்து அதை மறக்கடிச்சிட்டான். நம்ம இந்த அஞ்சு நாளும் இந்த இரவு நேரங்கள்ல தொழுகையா இருக்கட்டும், இன்ன பிற அமல்களா இருக்கட்டும், நம்ம அதை செய்யறதின் மூலியமா அஞ்சு நாளுமே செஞ்சிட்டோம்னா அந்த மகத்துவம் மிகுந்த இரவை வந்து நம்ம வந்து அடைஞ்சிட முடியும். எப்படி அப்படின்னு சொன்னா, ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருஷம் வந்து ஆயிரம் மாதத்தை நம்ம வந்து வருஷமா கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு மனிதர் எண்பத்தி மூணு வருஷம் ஒரு அமலை செஞ்சா என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலி இந்த ஒரு இரவுல வந்து அவர் செய்யும் பொழுது அவருக்கு வந்து கிடைச்சிருங்கிறது தான் அவருடைய சிறப்பு. எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு ஒரு தொழுகையே இருக்கு, தொழுகிறாரு, எண்பத்தி மூணு வருஷம் நின்று ஒரு மனுஷனால தொழுக முடியுன்றதுக்கு எந்த விதமான கேரண்டியுமே கிடையாது. ஏன்னா சராசரியான ஆயுள் காலமே அறுபதுல இருந்து எழுபது வருஷம் தான். அதுல ஒரு பத்து வருஷம் வந்து குழந்தை பருவமா இருக்கும், அதெல்லாம் கழிச்சது போக மிச்சம் அறுபது வருஷம் இருக்கும். அறுபது வருஷமுமே தொழுவோமான்றதுக்கு எந்த விதமான கேரண்டியுமே இல்லை. ஆனா இந்த அஞ்சு நாள்லையும் நம்ம செஞ்சிட்டோம்னா அதுல ஒரு நாள் மகத்துவம் மிகுந்த இரவா நிச்சயமா இருக்கும். அப்ப செய்யும் பொழுது எண்பத்தி மூணு வருஷம் நின்று செஞ்சா, தொழுவுனா, அமல் செஞ்சா, அல்லாவுக்கு விருப்பமான செயலை செஞ்சா என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலி இந்த ஒரு இரவு அமல் செய்யும் போது கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் அல்லாஹ் வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல வர்றான். அப்படிப்பட்ட இரவை பயனுள்ள இரவாக்கி அதுல நன்மைகளை பெறக்கூடிய நல்ல மனிதர்களா அல்லாஹ் வந்து என்னையும் உங்களையும் ஆக்குவானா என்று அல்லாஹ்ட்ட கேட்டவனா இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.